ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு நினைவு நாள் கூட்டம், வைக்கம் வெற்றி முழக்கம், தமிழ்நாடு கேரள முதலமைச்சர்களுக்கு நன்றி சொல்லும் பொதுக்கூட்டம் மற்றும் திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்க கூட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்திய மாண்புமிகு ஐயா நகர தலைவர் பசுபதி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் வெற்றி செல்வன் அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி தலைவர் சகோதரர் சிலம்பரசன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் மாண்புமிகு பழனிசாமி அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்தி சிறப்பான உரையை இங்கு தந்து இளைஞர்களுக்கெல்லாம் அறிவு தேடலை அறிவு சுரங்கத்தை தந்திருக்கக்கூடிய கழகத்தின் காப்பாளர் மாண்புமிகு ஐயா இளவரசன் அவர்களே, இந்த நிகழ்வினை சீரும் சிறப்போடும் ஒருங்கிணைத்துள்ள தலைமை கழகத்தின் அமைப்பாளர், என்னை வழிகாட்டியாக இருந்த அருமை அண்ணன் திராவிட கழகத்தினுடைய தலைமை கழக அமைப்பாளர் மாண்புமிகு அண்ணன் தாசி இளந்திரையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான கொள்கை உரையை நிகழ்த்த இருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க அணி செயலாளர் ஐயா வந்தியத்தேவன் அவர்களே, மாநில மாநில குழு உறுப்பினர் சிபிஎம் அண்ணன் ரமேஷ் பாபு அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதி திராவிட நலக்குழு அமைப்பாளர் விருத்தாசலம் நகர கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் திரு ராமு அவர்களே, என்னுடைய ஆருயிர் அண்ணன் பள்ளி காலத்திலிருந்து என்னையெல்லாம் வழிநடத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் பாரா நீதிவள்ளல் அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் குமரகுரு அவர்களே, நிறைவாக நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற மாவட்ட இளைஞரணியுடைய செயலாளர் அருமை அண்ணன் பெரியார் மணி அவர்களே, இந்த பல்வேறு பணிகளுக்கிடையும் இயக்கத்தினுடைய கொள்கைகள் எல்லாம் இங்கே பரப்புவதற்காக வந்துள்ள கருஞ்சட்டை படை வீரர்களே, உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நான் இப்ப துவங்கும் போதே அவர்களே அவர்களே அவர்களேன்னு சொன்னேன். ஒருத்தர் சொல்றார் அவர்களே அவர்களே சொல்லாதீங்கிறாரு. ஒரே ஒரு விஷயத்தை செல் தெரிந்து கொள்ளுங்கள் இளைய தலைமுறையே. ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் டே முனுசாமி, டே மாடசாமி, டே ராமசாமி என்று அழைத்தவர்களை எல்லாம் திரு கோவிந்தசாமி அவர்களே, திரு ராமசாமி அவர்களே, திரு மாடசாமி அவர்களே என்று அழைத்து மரியாதைப்படுத்திய இயக்கம் தான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்க மேடைகள் தான் அவர்களுக்கு தோளில் துண்டு போட்டு சுயமரியாதையை கொடுத்த இயக்கம். இந்த நிகழ்வுக்கு எல்லா பேரையும் சொல்லிட்டீங்க, ஒரு பேரை மட்டும் சொல்லல தம்பி மறந்துச்சு பிறகு அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்க. அந்த பேர் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பேர். ஏன் என்று சொன்னால், நெத்தியிலே எனக்கு ஒரு பட்டை, கழுத்திலே ருத்ராட்சம் கொட்டை, கால் சட்டை போட்டிருப்பேன், கையில் இடம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள எழுத்தாளர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் அருமை அண்ணன் இமயம் அவர்களை நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நெத்தியிலே பட்டை, கையிலே கயிறு கட்டியிருப்பேன், கழுத்திலே ருத்ராஜம் கொட்டை இருக்கும், பார்க்கும் இடமெல்லாம் விழுந்து கும்பிட்டு விநாயகா விநாயகா முருகா முருகா சிவனே என்பேன் பத்தாம் வகுப்பு படிக்கும் போது. அப்படி இருந்த இந்த செல்வமணியை பெரியாரின் கருத்துக்களை எல்லாம் உள்வாங்க செய்து மாணவ பருவத்திலே என்னை இந்த இயக்கத்தில் ஈடுபடுத்தி கொள்கை ரீதியாக நான் பயிற்சி பெற்றது குற்றாலம் பயிற்சி பாசறையிலே ஆசிரியரின் பயிற்சி பள்ளியிலே பயிற்சி பெற்று இன்று இயக்கத்தின் கொள்கைகளை, பகுத்தறிவு கொள்கைகளை இந்த மண்ணில் பரப்பிக் கொண்டிருக்கிறேன் என்று காரணம், அதற்கு காரணம் இந்த திராவிடர் கழகம். இந்த திராவிடர் கழகத்தின் நகர மாணவரணி தலைவராக பொறுப்பேற்ற செல்வமணி இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றேன். அன்பிற்கினிய அண்ணன் இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களை முதன் முதலாக நான் மேடையில பார்த்தேன். எப்பனா திருச்சியில திருச்சியில முதல் முதலாக அறிமுக கூட்டம் நடக்குது. அந்த அறிமுக கூட்டத்தை தலைமை கழக தலைமை கழக செயலாளர் முதல்ல அறிவிக்கிறாங்க. அந்த கூட்டம் திருச்சி பெரியார் மாளிகையில் நடக்குது. அண்ணன் வருகிறார், அண்ணன் என்ன பேசுவார் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அவர் அன்று சொன்ன ஒரு சொல் இன்று வரை என் நினைவில் இருக்கிறது. நான் அதிகமாக பேசுவதை காட்டிலும் செயல்படவிருக்கின்றேன், என்னுடைய சிறந்த சொல்லே செயல்தான் என்று சொன்னவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள். அவர் சொன்னதோடு மட்டும் நிறுத்தவில்லை. அன்று சொன்னார், இன்று வரை அந்த இயக்கத்திற்காக தன்னை மென்மேலும் உழைத்து உழைத்து தன்னுடைய பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறார். எப்பொழுதும் மேடைக்கு வரும்போது பார்த்தால் நாங்கள் கூட சிறப்பு விருந்தினர்கள் கொஞ்சம் தாமதமாக தாமதமாக தான் வருவார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் எங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து அந்த சொல்லுக்கேற்ற செயலாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரை நாங்கள் வணங்கி கொண்டிருக்கின்றோம். வைக்கத்துடைய வரலாறு எல்லாம் நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னார்கள். வைக்கம் போராட்டத்துடைய வரலாறு எல்லாம் அவர் சொல்லிவிட்டார்கள். அதனால் ஒரு இரண்டு கருத்துக்களை மட்டும் அங்கிருந்து கூறி நான் கூற இருக்கின்றேன். அதாவது வைக்கத்துல தந்தை பெரியார சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைக்கும் போது ஒரு நான்கு மாதம் கடுங்காவல் தண்டனை போடுறாங்க. போடும்போது தந்தை பெரியாருடைய கால்கள் எல்லாம் விலங்குகளால் பூட்டப்படுகிறது. இளம்பு விலங்கு, இரும்பு விலங்குகளால் பூட்டப்படுகிறது, கைகள் பூட்டப்படுகிறது. தந்தை பெரியார் அவருக்கு கடுமையான கொடுமைகள் நியமிக்கப்படுகிறது. அப்போ தந்தை பெரியார் தந்த கொடுமைகள் எல்லாம் பொறுத்து கொண்டு அந்த மக்களுக்கு விடுதலை பெற்று தருகிறார். எந்த தலைவருடைய கால் விலங்குகள் எல்லாம் பூட்டப்பட்டதோ அந்த தலைவர் தான் அந்த மக்கள் அந்த தெருக்களிலே நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்களது கால்களில் இருந்த விலங்குகளை எல்லாம் உடைத்தெறிந்தவர் தந்தை பெரியார். இந்த வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு நம்ம நிற்கிறோம். நூற்றாண்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் போனாங்க, நமக்கு பெருமை. நம்ம ஆசிரியர் ஐயா போனாங்க, நமக்கு பெருமை. அந்த நூற்றாண்டு விழாவை நாம தான் கொண்டாடணும் இருக்குது, அது நமக்கு ரொம்ப பெருமை. இதை விட ஒரு மிக பெருமை எங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த வைக்கம் போராட்டத்துடைய வெற்றி என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தந்தை பெரியார் போராடுறாரு, இருபத்தி அஞ்சுல வெற்றி வாங்கி கொடுத்துறாரு. அதை விட மிக சிறந்த வெற்றி என்னவென்று பார்த்தால், எந்த ஒடுக்கப்பட்ட மக்களை, எந்த தாழ்த்தப்பட்ட மக்களை, எந்த ஈழவரின மக்களை அந்த கோயில் தில்ல தெருக்களில் நடக்க வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் போராடினாரோ அந்த மக்கள் எல்லாம் அந்த வீதிகளை சுற்றி வர வேண்டும் என்று போராடினாரோ, ஒரு நூற்றாண்டு கடந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த எந்த கோயிலுக்கு வாசலில் போ நடக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அந்த கோயிலின் கருவறைக்குள் சென்று அவர்களை அர்ச்சகராக மாற்றியதுதான் கேரள அரசு. அந்த சாதனை தான் வைக்கம் போராட்டத்தின் நமக்கு நூற்றாண்டுக்கான வெற்றி. அதுதான் பெரியாருடைய கனவு. அந்த எந்த தெருக்கள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா அந்த மக்கள் அர்ச்சகராகிறாங்க. அதுதான் அவருடைய சாதனை. தந்தை பெரியார் மறைந்து ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிறது. புரட்சியாளர் சேகுவாரா சொல்வார், உன் இனத்தில் யார் பெயரை சொன்னால் உன் எதிரியின் குலை நடுங்குகிறதோ அவர்தான் உன் இனத்திற்கான தலைவர் என்று புரட்சியாளர் சேகுவாரா சொல்வார். இன்று இந்த இந்திய தேசத்தில் இருக்க, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய சனாதனவாதிகள் எல்லாம் இரண்டு தலைவர் பெயரை சொன்னால் நடுங்குகிறார்கள். ஒன்று தந்தை பெரியார், மற்றொன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். இவர்கள் இருவரும் தான் நம் இனத்திற்கான தலைவர்கள். அதாவது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு வெவ்வேறு அமைப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பேரறிஞர் அண்ணா சொல்றாரு, திராவிடர் கழகம் சமூக களத்தில் சொல்லும், திராவிடர் முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் என்ன சொன்னதோ அதை அரசியல் களத்திற்கு கொண்டு சென்று வெல்லும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. தலைவர் கலைஞர் சொல்றாரு, தந்தையாக தந்தையாக பெரியாரும் தாயாக அண்ணாவும் கிடைத்ததாலே சேயாக திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு திகழ்கிறது என்று சொன்னார். அதாவது குழந்தையா திமுக இருக்கிறது, அதுக்கு காரணம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தான் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதாவது இந்த அரசு வந்து பெரியார் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றிய அரசு தான் பேரறிஞர் அண்ணாவுடைய அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தியை திணிக்கிறாங்க. இந்தியை திணிக்கும் போது தந்தை பெரியார் போராடுறாரு. அப்ப தந்தை பெரியார் சொல்றாரு, நான் அரசியலுக்காக போராடவில்லை, இந்தியை நான் ஒருவேளை இங்கு திணித்து விட்டால் நம்முடைய பண்பாடு அழிந்துவிடும், பண்பாடு கலாச்சாரம் அழிந்துவிடும், அதனால் நம் பண்பாட்டை மீட்டெடுக்க வேண்டும், இது ஒரு பண்பாட்டு போர், அதனால் நீங்கள் எல்லாம் களமாடுங்கள் என்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தியை எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் திமுகவும் கடுமையா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு காலகட்டங்கள் எல்லாம் இந்தியை திமுக கடுமையாக எதிர்த்ததன் விளைவாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே திமுக ஆட்சியை அமைக்க முடிந்தது. அதுக்கு அடுத்தபடியா தந்தை பெரியார் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல சொல்றாரு, நான் வாழ்ற இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டுக்கு என்னால தமிழ்நாடு பெயர் சூட்ட முடியல, இப்படி பெயர் சேர்த்த முடியலன்னா இந்த நாட்டுல நான் வாழ்ந்து என்ன பயன் சொல்லி தந்தை பெரியார் வருத்தப்பட்டாரு. அவர் வருத்தத்தை போக்கும் விதமாக பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் ஆன உடனே என்ன சொல்றாரு, இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் கொடுத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இருமொழி கொள்கையை கொடுத்தார். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் தெய்வதம் மந்திராதீனம் தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணா மம தேவா, சமஸ்கிருத மந்திரம். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த உலகமானது மந்த கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் பிராமணருக்கு கட்டுப்பட்டது. பிராமண எனவே நீங்க என்ன பண்ணா அந்த பிராமணர்களை தான் உங்களுக்கு கடவுளா வச்சுக்கணும், பிராமணர் சொல்ற இதிகாசங்களை கேட்கணும், அதனுடைய மனுஸ்மிருதியை பின்பற்றும் சொல்லும்போது தந்தை பெரியார் எதிர்க்கிறாரு. இது எங்களுக்கு தேவை கிடையாது, இதிகாசங்கள் வேணாம், சடங்குகள் வேணாம், சம்பிரதாயங்கள் வேணாம், என் மக்கள் சுயமரியாதை வாழணும், அவன் சுயமரியாதை இருக்கணும், சுயமரியாதை திருமணம் பண்ணணும், சுயமரியாதை நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்றாரு. அண்ணா அதை சட்டமாக்குகிறார். சுயமரியாதை திருமணம் சட்டம் செல்லும் என்று சொல்கிறார். அண்ணா சொல்கிறார், இருமொழி கொள்கையை கொண்டு வந்து கொடுத்தாரு, தமிழ்நாடு பெயர் மாற்றம் கொடுத்தாரு, சுயமரியாதை திருமணம் சட்டம் கொண்டு வந்தாரு. மூணுத்தையும் நிறைவேற்ற பிறகு அண்ணா சொல்றாரு, இந்த மூன்று சட்டத்தின் மீதும் எவனேனும் கை வைத்தால் இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் வெகுண்டெழுவார்கள் என்ற அச்சம் ஏற்படுகின்ற வரையிலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பான் என்று சொன்னார். இன்னைய வரைக்கும் அண்ணாதுரை ஆண்டுட்டு இருக்கார். இன்னைக்கு யாரும் கையை வைக்கிறது பயம் வந்து தமிழ்நாட்டு மேல கையை வைக்க முடியுமான்னு பார்த்தா தமிழ்நாட்டு மேல கையை வைக்க முடியாது. பெரியார் சொன்ன திட்டங்களை எல்லாம், அவருடைய கொள்கைகளை எல்லாம் பெரியாருடைய அரசாகவே நடத்தியவர் பேரறிஞர் அண்ணா. தலைவர் கலைஞர் வருகிறார். பெரியார் மறைவு, அண்ணா மறைவுக்கு போய் தலைவர் கலைஞர் வருகிறார். அவர் திட்டங்களை கொடுத்துட்டு போயிட்டாருன்னு பார்த்தா தந்தை தந்தை பெரியார் தந்தை பெரியார் திட்டங்களை அண்ணா நிறைவேற்றான்னு பார்த்தீங்கன்னா பெரியாருடைய நாடாகவே தமிழ்நாடை மாற்றிய பெருமை நம்முடைய தலைவர் கலைஞரை சேரும். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும்னு சொன்னாரு பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வராரு. பெண்களுக்கு சம சொத்துரிமை கொடுக்கணும்னு சொல்றாரு. அதற்காக அடுத்தபடியா புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்து மசோதா தாக்கல் பண்றாரு. அந்த மசோதாவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கிற மசோதா வருது. அங்க இருக்கக்கூடிய வர்ணாசிரமவாதிகள் அந்த மசோதாவை திருப்பி அனுப்பிடுறாங்க. திருப்பி அனுப்பின உடனே அண்ணல் அம்பேத்கர் அன்னைக்கு சொல்றாரு, யார் வந்து இந்த நாட்டுக்குடைய ஒற்றுமையின் சிலை என்று சொல்கிறார்களோ, ஒற்றுமை யூனிட்டி ஆஃப் இந்தியா என்று சொல்கிறார்களோ, அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் இந்த மசோதாவை எதிர்க்கிறார். எட்நூறு கோடியில யாருக்கு சிலை வச்சாங்களோ அந்த வல்லபாய் பட்டேல் தான் இந்த மசோதாவை எதிர்க்கிறார். அப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, நான் அந்த மசோதாவை கொண்டு வரேன், இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியல, இதுக்கப்புறம் இந்த பதவியில நான் இருந்து என்ன பயன், இந்த பதவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வரி சொல்றாரு, எங்கோ ஒரு தலைவர் பிறப்பார், பின்னால் இந்த சட்டத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார்னு சொல்லி அம்பேத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அவருக்கு தெரியாது திருக்குவளையில கலைஞர் தலைவர் பொறுப்பாரு, இந்த சட்டத்தை நிறைவேற்றணும் அன்னைக்கு அம்பேத்கருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை பெரியார் எந்த சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் போட்டாரோ அந்த சட்டத்தை, அம்பேத்கரால் நிறைவேற்ற முடியாமல் போன அந்த சட்டத்தை இந்தியாவிலே முதன் முதலாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்க வேண்டும் என்கிற சட்டத்தை நிறைவேற்றிய ஒரு மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர். பெரியார் சொன்னார், கலைஞர் செய்தார். பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் சொன்னார் பெரியார். பெண்களை சுதந்திரமாக்க வேண்டும் என்று சொன்னார். பெண்களை எப்படா படிக்க வைக்கிறது பார்த்தா அந்த வர்ணாசிரமம் மூடி மறைச்சிச்சு, பெண்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்ப தலைவர் கலைஞர் யோசிக்கிறாரு, இந்த பெண் குழந்தைகள் வளர்ந்தா அவங்களுக்கு திருமணம் பண்ணி தருவாங்க, நம்ம திருமண உதவித்தொகை கொடுக்கலாம்னு சொல்லி அஞ்சாவது வரைக்கும் படிச்சா திருமண, எட்டாவது வரைக்கும் படிக்காம திருமண உதவித்தொகை ஐயாயிரம் தரேன், பத்தாவது வரைக்கும் படிக்கிறீங்களா ஒரு பத்தாயிரம் திருமண உதவித்தொகை. திருமண உதவித்தொகை பெறுவதற்காக பெண் பிள்ளைகள் எல்லாம் பள்ளியை நோக்கி படையெடுக்க வைத்தன. அந்த பல் அந்த பிள்ளைகளை எல்லாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைத்தார். பட்டப்படிப்பு படி உனக்கு இலவச கல்வி என்று நினைத்தார். பட்டப்படிப்பு படித்த உடனே பெண்களுக்கு அரசு வேலையில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அதே போல இந்தியாவில எந்த மாநிலத்தில் இல்லை, ஒரிசாவில வந்து நம்ம தந்தை பெரியார் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரிசால வந்து அறிவிப்பு வருது, காவல்துறையை தவிர, காவல்துறையில பெண்களை தவிர மற்ற எல்லாரும் சேர்ந்துக்கலாங்கிறாங்க வேலையில. அப்ப தந்தை பெரியார் சொல்றாரு, ஏன்பா பெண்களை சேர்க்க மாட்டேங்கிறீங்க, அந்த லத்தியை வாங்கி அந்த பெண்கள்கிட்ட கொடுத்து பாருங்க, அதிகாரம் வந்து பார்க்கும், அந்த காக்கியுடைய அந்த பெண்கள் போட்டுட்டோம்னு சொல்லி பெரியார் கனவு கண்டாரு. பெரியாருக்கு ஏக்கமா இருந்தது. ஆனால் நம்ம தலைவர் கலைஞர் இந்தியாவிலே முதன் முதலாக பெண்களை காவல்துறையில் பணியமர்த்திய ஒரு மகத்தான தலைவர் கலைஞர். அதே போல உள்ளாட்சி அமைப்பு பெண்கள் அடுப்புதான் ஊதுன்னு சொன்னாங்க. அடுப்பு ஊதிட்டே இருங்க பெண்கள் சொல்லி வர்ணாசிரமம் வச்சது. அந்த பெண்கள் அடுப்புத வேண்டாயா, அந்த பெண்களை எல்லாம் அரியணை ஏற்ற வேண்டும் சொல்லி உள்ளாட்சி அமைப்புகளில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்து பெண்களை மாநகராட்சி கவுன்சிலர்களாக மேயர்களாக உருவாக்கியது திமுக தலைவர் கலைஞர். இதுக்கு யார்? தந்தை பெரியார் கண்ட கனவு, பெண்கள் எல்லாம் சுதந்திரமா வரணும், ஆணுக்கு நிகராக வரணும்னு சொல்லி தந்தை பெரியார் கண்ட கனவை நிறைவேற்றியவர் தலைவர் கலைஞர். அதே போல் இந்த மண்ணில் நீரும் நீரும் சமமில்லை. இங்க இருக்க ஒரு தண்ணி வெளியூர்ல போனா வேற தண்ணி. உணவும் உணவும் சமமில்லை. இங்க சாப்பிடுறது ஒரு உணவு, அங்க சாப்பிடுறது உணவு. காற்றும் காற்றும் சமமில்லை. காற்று இங்க அசுத்த காற்று, வீட்டுல போனா சுத்தமான காற்று, வேற மாநிலம் போனா காற்று. காற்றும் காற்றும் சுத்தம் இல்லை. மண் மனமும் மனமும் சமமில்லை. மனிதனும் மனிதனும் சமமில்லை. இப்படி சமமே இல்லாம வாழக்கூடிய இந்த மனித பிறப்புல எல்லாரையும் சமத்துவமா வாழணும்னு சொன்னார் தந்தை பெரியார். தலைவர் கலைஞர் யோசிக்கிறார், ஒரு ஊருக்கு போனா ஊர் தனியா இருக்குது, சேரி தனியா இருக்குது. இதை உருவாக்குனது யாரு? அவங்க அவாள்லாம் உருவாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மக்கள் எல்லாம் எப்படிடா ஒன்னாக்குறதுன்னு பாக்குறாரு. ஊரும் சேரி, ஊருக்கு நடு ஊருக்கு நடுவில் கொண்டு சேரியை வைக்க முடியாது, சேரிக்கு நடுவில் கொண்டு ஊருக்குள்ள வைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னு பார்த்தா இந்த மக்கள் எல்லாம் ஒன்றாக நினைக்க வேண்டும், தந்தை பெரியார் கண்ட கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து தரப்பு சமூக மக்களையும் ஒன்னாக்க பெரியார் நினைவு சமத்துவ உருவாக்கிய தலைவர் கலைஞர். அவர் உருவாக்கியது கூட இல்லைங்க, அதுக்கு பேர் வச்சுக்காரு பாருங்க, தந்தை பெரியார் பேரை வச்சு அந்த சமத்துவபுரத்தை கொடுத்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த சம அந்த தலைவர் கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி சமத்துவபுரம் திறந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா உங்களுக்குங்கிறாங்க. அப்ப தலைவர் கலைஞர் சொல்றாரு, இந்த சமத்துவபுரங்கள் மட்டும் போதாது, தமிழ்நாடே சமத்துவபுரமாக மாற வேண்டும், அதுதான் நான் கண்ட கனவு என்று சொன்ன ஒரு தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் சொத்துரிமை கொடுத்துட்டாரு, ரைட், ஓகே, சிறப்பாக பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் வந்து பதவி ஏற்கிறாரு. போய் நின்றுட்டு ஆளுநர் சொல்றாரு, ஆளுநர் சொல்லி எம் கே ஸ்டாலின் அப்படிங்கிறாரு. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் வர்றாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு சொல்லிட்டு தலையை நிமிர்ந்தாரு. அவர் நிமிர்ந்தது அவர் ஒரு தலை மட்டுமல்ல, ஒரு இனத்தின் தலை நிமிர்வு அது. அந்த பேரை சொல்லும் போது மூன்று பேரை எதுக்கு தலைவர் சொல்றாருன்னா, தலைவர் கலைஞருடைய தொடர்ச்சி நான். தலைவர் எந்த சமூக நீதியை விட்டு சென்றாரோ, எந்த பெரியாரின் கொள்கைகளை விட்டு சென்றாரோ, எந்த அண்ணாவின் கொள்கைகளை விட்டு சென்றாரோ, அதை இந்த மண்ணில் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தலைவர் நான் என்பதை உறுதி செய்வதற்காக தான் அதை உறுதிப்படுத்தினார். தலைவர் கலைஞர் சொத்துரிமை கொடுத்தாரு. பெண்கள்லாம் சொத்து இருக்கு வாங்கியிருக்கீங்க, சொத்தே இல்லையே, எனக்கு என்னங்க சொத்து?
சொத்து இல்லாத பெண்கள் சொத்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்தவர் தலைவர் முத்தமிழ் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இது போல பசங்களுக்கு படிப்பை கொடுங்கன்னு சொன்னாரு. பெரியார் என்ன சொன்னாரு? எப்படியாவது எங்கேயாவது எப்படியாவது படிச்சிருங்கன்னு சொன்னாரு. தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சட்டமன்ற உரையிலே சொல்கிறார், இந்த தலைமுறைக்கு நான் செய்யக்கூடிய மிகச்சிறந்த முதலீடே கல்விதான் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி சதவீதம் நாற்பது சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் கலைஞர் ஆட்சியை நிறைவு செய்யும் போது தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி உயர்கல்வி சதவீதம் எண்பது புள்ளி பதினாறு சதவீதம் தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி சதவீதம் உயர்ந்திருந்தது என்று சொன்னால் அது திராவிட இயக்கத்தின் சாதனை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனை. இது போன்ற பெரியாரின் கனவுகளை எல்லாம் இவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு கருத்து, இன்னைக்கு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா பெரியார் வந்தாருங்க ரைட்டு, அண்ணா வந்தாருங்க ரைட்டு, நம்ம தலைவர் கலைஞர் வந்தாருங்க ரைட்டு, நம்மளோட முதலமைச்சர் வந்தாங்க ரைட்டு. இப்ப இவங்களுக்கு எல்லாம் உறுத்தலா இருக்கிறதே பாத்தீங்கன்னா புதுசா ஒரு இளம் தலைவர் வந்துட்டார். அவர் வந்து எம்எல்ஏ பண்ணும்போது இவங்க யாரும் வருத்தப்படல, அமைச்சராகும் போது இவங்க யாரும் வருத்தப்படல, துணை முதலமைச்சராக கூட இவங்க யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஒரே ஒரு சூழ்நிலை அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர் சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொன்ன போது இவர்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்க பாப்பா ஒண்ணு கூடல, இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த பாப்பான்னு ஒண்ணு கூடுறாங்க. பாவி இவரை எதிர்க்கணும், இவர் சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறாரு, அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் பெரியாரின் பேரன், மன்னிப்பு கேட்க முடியாது, நான் சாவர்கரின் பேரன் அல்ல மண்டியிடுவதற்கு, பெரியாரின் பேரன், கலைஞரின் பேரன், முன்வைத்த காலில் நான் பின் வைக்க மாட்டேன் என்று சொன்னார். என்ன சனாதனம்? பதிமூணு வயசு குழந்தைக்கு திருமணம் பண்ணி கொடுங்குது. சூத்திரன் படிச்சா அவன் நாக்குல எடுத்து வச்சு இரும்பு கம்பியால சூடு போடுங்குது. சூத்திரன் படிக்கிறதை கேட்டா அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துங்குது. பெண்களை அடிமையா வச்சிருங்குது. இந்த சனாதனத்தை வேணாங்கிறோம், இதை நம்ம ஏத்துக்குமா? இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சூழல் நம்மளே ஏத்துக்க மாட்டோம். இதை தான் அவர் ஒழிப்பண்ணாரு, அது முடியாதுங்கிறாங்க. நாற்பத்தி ஐந்து வயதில் தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழ்நாடு சமூக நீதி மண்ணானது. சனாதனம் தமிழ்நாட்டிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டது. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ஏழு வயதில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அடித்து சொல்கிறேன், அடுத்த ஐம்பது ஆண்டுகளில் இந்தியா சமூக நீதி மண்ணாக மாறும். இந்தியாவில் இருந்து சனாதனம் விரட்டி அடிக்கப்படும். இன்னைக்கு ஒரு அமித்ஷா, இந்திய நாட்டுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர், அவர் சொல்றாரு, அம்பேத்கர் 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 என்பது உங்களுக்கு ஃபேஷன் ஆகிவிட்டது என்கிறார். அந்த பெயரை உச்சரிக்கும் போது அவர் முகத்தில் ஒரு நக்கல், ஒரு ஏளனம். அம்பேத்கர் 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 என்கிறார், அது ஃபேஷன் என்று சொல்கிறார். இந்திய நாட்டுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தந்த இந்த நாடு எப்படி செயல்பட வேண்டும், இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை தந்த நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கரை பார்த்து அமித்ஷா சொல்கிறார், அம்பேத்கர் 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 என்று அழைப்பது உங்களுக்கு ஃபேஷன் ஆகிவிட்டது என்கிறார். அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நான் சொல்கிறேன், அம்பேத்கர் அம்பேத்கர் என்பவர் எங்களுக்கு ஃபேஷன் அல்ல. அம்பேத்கர் என்பவர் father of our nation. Ambedkar is father of our nation.
என் தேசத்தின் தந்தை அம்பேத்கர், இந்த நாட்டுக்கான சட்டத்தை கொடுத்தவர் அம்பேத்கர். தந்தை பெரியார் சொல்றாரு, எனக்கான தலைவர் அம்பேத்கர், அதனால் உங்களுக்கான தலைவரும் அம்பேத்கர் தான் சொல்றாரு. தமிழ்நாடு முழுவதும் அம்பேத்கர் மன்றங்களை திறந்து வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அம்பேத்கர் பெயரிலே முதல் முதலாக அரசு கலைக்கல்லூரியை தந்தவர் தலைவர் கலைஞர். அம்பேத்கர் பெயரிலே முதல் முதலாக சட்டக்கல்லூரியை தந்தவர் தலைவர் கலைஞர். அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மாரட்வாடாவில் உள்ள பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும். ஆனால் அங்கிருந்தவர்கள் அதை சூட்ட மறுக்கிறார்கள். அப்போது தலைவர் கலைஞர் பார்க்கிறார், அந்த செய்தியை படிக்கிறார். தலைவர் கலைஞரால் சாதாரணமாக அந்த செய்தியை கடந்து போக முடியவில்லை. உடனடியாக நம்ம கழக உடன்பிறப்புகள் எல்லாம் சொல்லி ஒரு லட்சம் தந்திகளை அனுப்ப வைக்கிறார். தமிழ்நாட்டில் இருந்து ஒரு லட்சம் தந்திகள் மகாராஷ்டிராவில் உள்ள கவர்னர் மாளிகையை தட்டுகிறது. அப்போதைய கலை கவர்னர் அலெக்சாண்டரும் அன்றைய முதலமைச்சர் சரத்பவாரும் சற்று எச்சரித்துக் கொள்கிறார்கள். உடனடியாக அங்கிருந்து நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு திருப்பி ஒரு தந்தி அனுப்புகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம், இந்த பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்டுகிறோம் என்று தலைவர் கலைஞருக்கு தப தந்தி அனுப்புகிறார்கள். நம்ம மாநிலத்தை கடந்தும் வெளி மாநிலத்திலும் அம்பேத்கருக்காக குரல் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ சமூக நீதி நாளாக சமத்துவ நாளாக அறிவித்தவர் நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால் இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு பெரியாரும் அம்பேத்கரும் என்றென்றும் தேவைப்படுகிறார்கள். பெரியார் வழியில் நாம் பயணிப்போம். வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே இங்கு இருப்பதிலே மிக சிறப்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை குழல் துப்பாக்கி, திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை குழல் துப்பாக்கினாங்க. அன்பிற்கினிய தலைவர் எழுச்சி தமிழர்கள் இப்ப நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில சொல்லிட்டாரு, நீ இரட்டை குழல் துப்பாக்கி மட்டுமில்லை, விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து மூன்று குழல் துப்பாக்கியாக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் கேரளாவிலே இந்த சட்டத்தை நிறைவேற்றியது கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகளும் நம்மோடு இருக்கிறார்கள். அங்கே ஒரு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எங்க கிட்ட இருக்கவங்க எல்லாத்துக்கும் நாங்க கூட்டணி வைக்கணும்னா கோடி கோடியா பெட்டியை கொடுக்க வேண்டியது இருக்குங்கிறாங்க. இங்கே நம்மிடம் ஒரு கூட்டணி இருக்கிறது. இது கொள்கை கூட்டணி, இது வெற்றி கூட்டணி, இது மகத்தான கூட்டணி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு இப்படி சொல்லியிருக்கிறார், இருநூத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முன்னிலையான வாக்குகளை பெற்றிருக்கிறது. குறைந்தபட்சம் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு மேலாவது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டில் அமர வேண்டும். நம் கூட்டணியில் இருப்பவர்கள் தான் எதிர்க்கட்சி அரங்கத்திலும் அமர வேண்டும். எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். வெல்க தமிழ், வெல்க கலைஞர், வாழ்க தமிழ், வாழ்க புரட்சியாளர் அம்பேத்கர், வாழ்க தந்தை பெரியார். நன்றி, வணக்கம்.